கோவை தனபாலும் சரி, அன்பு தங்கை அம்பிகாவும் சரி, மிகச்சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரங்கத்தில் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் என்னுடைய அணியிலே பேசிய அந்த தம்பி கௌதம். அவர் பாரியிலிருந்து ஆரம்பித்து எப்படி பொறுப்பில் இருப்பவர்கள் தான் காலம் காலமாக இதை பேணி வந்திருக்கிறார்கள் என்று சொன்ன அந்த சிறப்புக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசினாங்க. ஆனா இந்த பிரச்சனையினுடைய ஆணி வேரை தொடாமல் பேசினார்கள் என்று நான் பணிவாக இந்த அவைக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த அங்க குரு ஞானாம்பிகாவுக்கு ஒரு பெரிய கவலை. நான் கூட குரு ஞானாம்பிகாவுக்கு என்ன கவலைன்னா, கார்பன் எமிஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் இவ்வளவு அதிகமாயிருச்சே, நதிகள் எல்லாம் வறண்டு போய்விட்டது, நதி மணல் என்பதே இல்லையே, கேரளாவிலிருந்து கழிவுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே கொட்டுகிறார்களே, இங்கே மணலை எடுக்கக்கூடாது என்று கேரளாவிலே உத்தரவு போட்டுவிட்டு தமிழ்நாட்டிலே வந்து மணலை எடுத்துக்கொண்டு கேரளாவுக்கு போகிறார்கள், இதெல்லாம் குரு ஞானாம்பிகா கவலைப்படுவாங்க அப்படின்னு நான் நினைச்சேன்.
அது உங்க அணி கவலை. அது
அவங்களுக்கு என்ன கவலைன்னா, இவங்க போயிருக்காங்க, முன்னாடி இருக்கிற ஒரு ஆள், இவங்க இன்னும் சாப்பிடல, இனிமேதான் இவங்க சாப்பிடணும், முன்னாடி இருக்கிற ஆள் சாப்பாட்டை தூக்கி வெளியில போட்டிருக்காங்க, அது அவங்களுக்கு கவலை. ஏமா அவங்க சாப்பாட்டை ஒரு பொட்டில் ரெண்டு பொட்டில் போட்டானே வைங்க, சாப்பாடு மக்கக்கூடியது தானே, தரை அசுத்தமாகிறது என்பதை தவிர அந்த சாப்பாடு அப்படியே இருக்காது, அது ஏதோ ஒன்று வந்து தின்றுவிட்டு போகும், அல்லது மண்ணிலே அது மறைந்து விடும். அதுவா பொல்யூஷனை உருவாக்குகிறது. இதெல்லாம் ஒரு கவலைன்னு பேசுறதுக்கு ஒரு அணி, அதுல ரெண்டு பேர் வேற, அதுல ஒருத்தர் கிளி வேற வளர்க்குறார்.
அது ரெண்டு பேரும் கோயம்புத்தூர்காரங்க.
ஆமா, அதுல ஒருத்தர் வீட்டுல கிளி வளர்த்து நெல்லிக்காய் வேற கொடுக்குறார். எது பிரச்சனை என்னுடைய ஆணி வேறோ அதை பேசணுமா?